கனடாவை அமெரிக்காவின் ஓர் அங்கமாக மாற்றுவதற்கு பொருளாதார சக்தியை பயன்படுத்தப் போவதாக donald trump விடுத்த அச்சுறுத்தலுக்கு பதிலடி கொடுத்துள்ள கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அதற்கு வாய்ப்பே இல்லை என தெரிவித்துள்ளார். donald trump அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு சமீபத்திய வாரங்களில் கனடா அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாறுவது குறித்து பலமுறை வலியுறுத்தி வருகின்றார். புளோரிடாவில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய donald trump, செயற்கையாக வரையப்பட்டுள்ள கோடுகளை நீங்களே நீக்கினால் அது உங்கள் தேசிய பாதுகாப்புக்கு நல்ல விஷயமாக அமையும் என கூறினார். அப்போது கனடா அமெரிக்கா இரண்டும் ஒன்றிணைவது நிலைமையை மேம்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்காவுடன் கனடா பகிர்ந்து கொண்டுள்ள எல்லையில் பாதுகாப்பை அதிகரிக்க அந்நாடு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கனடா பொருட்களுக்கு கணிசமான வரி விதிக்கப்படும் என donald trump அச்சுறுத்தியுள்ளார். இந்த அச்சுறுத்தல் அரசியல் ரீதியில் சவாலான சூழலில் கனடா இருக்கும் நிலைக்கு வந்துள்ளது என குறிப்பிடப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை அன்று ஜஸ்டின் ட்ரூடோ தான் ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். இருப்பினும் மார்ச் மாத இறுதியில் ஆளும் லிபரல் கட்சி ஒரு புதிய தலைவரை தேர்வு செய்யும் வரை அவர் பிரதமராக நீடிப்பார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மார்ச் 24ஆம் தேதி வரை கனடா நாடாளுமன்றம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. donald trump ஜனவரி 20ஆம் தேதியன்று பதவியேற்ற பிறகு அவர் அச்சுறுத்துவதைப் போல் வரி விதிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டால் அது கனடாவின் பொருளாதாரத்தை கணிசமான அளவு பாதிக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். கனடா அரசின் புள்ளி விவரங்களின்படி 2023ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 2.5 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் சேவைகள் தினசரி கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்கிறது. ட்ரம்ப் அச்சுறுத்துவதைப் போல செய்தால் பதிலடியாக எதிர்வரிகளை குறைப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக ஜஸ்டின் ட்ரூடோ அரசு குறிப்பிட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று பிரதமர் ட்ரூடோ தனது எக்ஸ் பதிவில், பாதுகாப்பு மற்றும் வர்த்தகத்தில் எங்கள் இரு நாடுகளிலும் உள்ள தொழிலாளர்களும் மக்கள் சமூகங்களும் ஒருவருக்கு ஒருவர் பயனடைந்து வருகின்றன என்று தெரிவித்திருந்தார். மேலும் donald trump நடத்திய நீண்ட செய்தியாளர் சந்திப்பின் போது மெக்சிகோ மற்றும் கனடா எல்லைகளை கடந்து அமெரிக்காவுக்குள் போதைப்பொருள் கடத்துவது குறித்து அவர் முன்பு வெளிப்படுத்திய கவலையை மீண்டும் வலியுறுத்தினார். கனடாவைப் போல மெக்சிகோவுக்கும் 25% வரி விதிப்பதாக donald trump அச்சுறுத்தியுள்ளார். அமெரிக்க தரவுகளின்படி அமெரிக்கா கனடா எல்லையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் அளவு மெக்சிகோவில் கைப்பற்றப்பட்டதை விட மிக குறைவு. நாடு கடந்து மேற்கொள்ளப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை குறிவைக்க பலப்படுத்தப்பட்ட கண்காணிப்பு மற்றும் ஒரு கூட்டுப்படையை உருவாக்குவது உட்பட எல்லையில் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயற்படுத்துவதாக கனடா உறுதியளித்துள்ளது. கனடாவை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற்ற இராணுவ சக்தியை பயன்படுத்துவதாக கருத்தில் கொள்ளவில்லை என donald trump கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவித்தார். ஆனால் கனடாவின் இராணுவ செலவுகள் குறித்த தனது கவலையை வெளிப்படுத்தினார். அவர்களிடம் இருப்பது மிகச்சிறிய இராணுவம். அவர்கள் நமது இராணுவத்தை நம்பியுள்ளார்கள், அது பரவாயில்லை. ஆனால் அதற்கு அவர்கள் பணம் செலுத்த வேண்டும். இது மிகவும் நியாயமற்றது என அவர் தெரிவித்திருந்தார்.